கரூரில் தனியார் கல்லூரி மாணவி விடுதியில் தூக்கிட்டு தற்கொலை, மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக பெற்றோர் குற்றச்சாட்டு. கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் அருகே தளவாபாளையம் பகுதியில் தனியார் பொறியியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இதில் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி நள்ளிரவு 1 மணி அளவில் அக்கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு பிடெக் படித்து வரும் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த சரோஜினி, வயது 18, தங்கியிருந்த விடுதியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக மாணவியின் அப்பா ஸ்ரீதருக்கு கல்லூரியிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பிரேத பரிசோதனைக்காக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உயிரிழந்த மாணவியின் உடலை அனுப்பி வைத்துள்ளனர். சக மாணவிகளுடன் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என கல்லூரியின் தரப்பில் போலீசாரிடமும் உறவினர்களிடமும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மாணவி இறப்பில் சந்தேகம் இருப்பதாகவும் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் வருவதற்குள் மாணவியின் உடலை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்துவிட்டனர். இதை பற்றி கல்லூரி நிர்வாகத்திடம் விளக்கம் கேட்டால் பதில் அளிக்கவில்லை என பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து கல்லூரி நிர்வாகத்திடம் விளக்கம் கேட்டபொழுது அரவக்குறிச்சி டிஎஸ்பி தலைமையில் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் விசாரணை முடிவில் என்ன காரணம் என்று தெரியவரும் என்று கூறினார். வேலாயுதம்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாணவியின் இறப்புக்கு காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜசேகர், கரூர்.
செகண்ட் இயர் படிக்குது பிடெக்கு. நைட்டு 3 மணிக்கு ஃபோன் போட்டாங்க, பொண்ணு மாதிரி சூசைட் பண்ணிக்கிச்சு வாங்க. சரி, நான் புறப்பட்டு வரதுல பாடியனா என் மாமனை போட்டிருக்கேன், அப்பா வீட்டுக்கார், அவர் லோக்கல் தான், கரூர்.
அவர் கூப்பிடாது, இவங்க எடுத்து போய் ஜிஹெச் கூப்பிட்டு போயிட்டாங்க.
அவர் வரதுக்குள்ள பாடியை கொண்டு போய் ஜிஹெச்சில் வச்சுட்டாங்க. அவ்வளோ அவசரமாக என்ன காரணம் என்ன?
எங்களுக்கு காலையில் சந்தேகம் இருக்குது.
ஐயா பொண்ணு
ஃபேனில் தூக்கி போட்டுச்சுங்க. ஃபேனை போய் பார்த்தோம், ஃபேன் வளையவே இல்லை, ஒன்றுமே இல்லை, நல்லாவே இருக்குது.
இல்லைண்ணா.
அது ஒரே ரெக்கையில் தான் சூசைட் பண்ணியிருக்கு, மிச்சம் 2 ரெக்கையுமே நல்லா இருக்குது.
தடயமே இல்லைங்க, சரியான தடயம் இல்லை.
வாய்ப்பு.
அப்படிங்கிறப்ப மரணத்தில் எனக்கு சந்தேகம் இருக்குது.
பொண்ணு பேர் என்னண்ணா?
சரோஜினி.
எத்தனை வருஷம் அங்கே படிக்கிறாங்க?
இது செகண்ட் இயர்.
சொந்த ஊர்?
சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி ஆத்தூர் பக்கத்தில் கொண்டையப்பட்டி.
சேலம் மாவட்டம் ஆத்தூர்.
அண்ணா, இப்போ உங்களுக்கு குழந்தை இறந்து ஒரு சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், ஆ பண்ணிடலாம், எஃப்ஐஆர் காப்பி
கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா ஸ்டேஷனில்?
வாங்கிக்கலாம்.
ஆகிடலாம்.
கூட எத்தனை பேர் தங்கியிருக்காங்க?
கூட 3 பொண்ணுங்க.
அவங்ககிட்ட தெரியாதுங்களாம்மா?
அதில் இடம் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எல்லாம் இந்த ஹாஸ்டல் வார்டன் இடம் முன்னு முன்னா முரணாக பேசுகிறாங்க.
இல்லை, பாப்பா நைட்டு கூட பேசுனாங்களா?
மாற்றி 8 மணிக்கு பேசினா
நேற்று
எட்டு 20 மணி பேசி
அது ஏன்ட்டு ஆடி வருது, நல்லா கேஷுவலாக பேசிடுது, சிரிச்சு தான் ஏன்ட்ட பேசிடுது பாப்பா.
இப்போ எதனால இறந்ததுன்னு சொல்கிறாங்க அவங்க?
அது என்ன பாப்பா பக்கத்து பிள்ளைய இது பொருள்லாம் எடுத்துக்கிச்சு, திருடிச்சுன்னு திருட்டு பாட்ட சொல்லுவோம்.
கேட்டது ஒருத்தர்கிட்ட ஒத்துக்கிட்டு கரண்ட் சந்தோஷமாக
தேவையில்லாம அதை திருட ஒத்துக்கிச்சு, திரும்ப அந்த பொருளாக தரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிங்கிற பொண்ணு எப்படி சூசைட் பண்ணும்?
எப்படி சொல்லுங்க விவசாயம் அவர் சொன்னது இன்ஸ்டியூட்
லிப்டிக் எடுத்துக்கிட்டா, பேனா எடுத்துக்கிச்சு, பேண்ட் எடுத்துக்கிச்சுன்னு சொல்லி நிர்வாகம் சொல்கிறாங்க. நான் அதை ரிப்போர்ட் பண்ண முடியல, விசாரணைக்கு எங்களை விட மாட்டேங்கிறாங்க.
ரப்பர் பேண்டு.
நியூ ரோட்டும் தங்க மாட்டீங்க. பொண்ணு செகண்ட் இயர் படிக்குதுங்க, மச்சான் பொண்ணுங்க. சாவலும் சந்தேகம் இருக்குது சார். ஃபேனில் தொங்கிருக்கிறாங்க வலையில், ஃபேன் வலையில். அதுக்கு நான் தடை எதுவும் இல்லை. கூட இருந்த பொண்ணு பேச விட மாட்டேன்றாங்க. பேசி தான் போலீஸ் விசாரணை பேசி தான் இருக்குங்க. எஃப்ஐஆர் காப்பி கொடுத்துருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எஃப்ஐஆர் காப்பி கொடுத்துருக்காங்க.
தெளிவாக சொல்லுங்க, அவர் நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த பொண்ணு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கிச்சு, அது இருந்துச்சு. அது கூப்பிட்டு விசாரணை பண்ணால் தரன்னு ஒத்துக்கிச்சு, அது ஏதோ சூசைட் பண்ணிக்கிச்சு. எப்படி சொல்கிறது? அது எப்படி என்கிட்ட பேசுங்க, கரண்ட்டு பேசுது. அப்போல்லாம் எதுவும் சொல்லலை. 10 மணி 12 மணி வரைக்கும் விசாரணை பண்ணாங்க சொல்கிறாங்க. அந்த மேடம் சொல்கிறாங்க, பாடம் மேடமே சொல்கிறாங்க. அதனால் எனக்கு சாவு சந்தேகம் இருக்குது, என்ன என்னன்னு தெரியல. கேட்டால் சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.